சிம்மம் தொடக்கம் விருச்சிகம் வரைக்குமான நாலு ராசியினருக்கு நவம்பர் மாதம் கார்த்திகை மாதத்துக்கான ரா ராசி பலன் மற்றும் பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உங்களின் அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் போன்ற ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை, தொழில், பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை, வருமானமா செலவா, கல்வி, ஆரோக்கியம், காதல் சகலவற்றையும் பற்றி அறிந்து கொள்ளலாம். சுருக்கமாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதலாவது சிம்ம ராசிக்கு எப்படி என்று தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து பரிகாரங்களையும் பார்க்கறதுக்கு முழுமையாக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முதல் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு Subscribe Click பண்ண Subscribe Click பண்ணி பக்கத்தில் ஒல்வனை கிளிக் கிளிக் பண்ண நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. இதுல வந்து ஒற்றுக்கல்வி மட்டும் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளலாம், இல்லாட்டி பரிகாரம் ஏதாவது கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு கேள்வி என்றது அதாவது உங்களுக்கு திருமணம் நடக்குமா இல்லையா, இல்லாட்டி குழந்தை பாக்கியம் இருக்கின்றதா இல்லையா என்றதை கேட்கலாம். உங்கள் ஜாதக அதாவது சும்மா மொட்டையா கேட்கிற கேள்விக்கு தெளிவான கேள்விக்கு தான் பதில் கிடைக்கும். பல பல கேள்விகள் கேட்கிறதோ இல்லாட்டி மொட்டையா கேட்கிறதோ இல்லாட்டி சும்மா வேற மாதிரி விளங்காமல் எழுதி கேட்கிறதோ அதுகளுக்கெல்லாம் பதில் கிடைக்காது. தெளிவாக எழுதணும். அதாவது உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக கைது அதை ஜாதகம் சம்பந்தமாக கேட்கலாம். அதாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறந்த தேதி, மாதம் மற்றும் ஆண்டு, நேரம் போட்டு உங்களுக்கான எது சம்மந்தமாக கேட்குறீங்களோ அது சம்மந்தம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் எழுதிக்கலாம். வடிவா விரிவாக முழுமையாக கேட்கணுமெண்டா இந்த ஃபோன் நம்பரில் ஒன்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி தான் கேட்கலாம். இதில் மட்டும்தான் Vasiragi Astrology YouTube சேனலான இந்த சேனலில் கேட்கலாம். ஃபேஸ்புக்லேயோ இதுலேயும் நான் இலவசமாக சொல்கிறேன் இல்லை, இதில் மட்டும்தான் சொல்கிறேன் நான். சரி வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு எப்படி என்பதை பகிருங்கள், பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் விளக்கில் ஒன்று கிளிக் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். இது சிம்ம ராசிக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கான பலன் அடுத்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகின்றது. அதாவது தொழிலா இல்லாட்டி குடும்ப வாழ்க்கையில எதில் உங்களுக்கு பிரச்சனைகள் தரப்போன்ற, இதில் என்ன உங்களுக்கு நன்மை செய்ய போன்றது பார்த்தா தான் தெரியும். முழுமையாக பாருங்கள். தொழிலை பொறுத்த வரையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உழைக்கும் மக்கள் பல வகையான சுப பலன்களை பெறலாம். சிம்ம ராசி என்பர்களே, மாதம் பதவி உயர்வு மட்டுமின்றி சம்பள உயர்வும் வாய்ப்பு உள்ளது. சரி, சுப பலன்களை பெறலாம். இந்த மாதம் கார்த்திகை மாதம் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்களை பெற வாய்ப்புள்ளது. நவம்பர் மாதம் வணிகம் செய்பவருக்கு அவர்களின் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது உங்களுக்கு சிறந்த முடிவுகளை பெற உதவும் மற்றும் உங்கள் வணிகமும் நன்றாக முன்னேறும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உறவில் காதல் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உங்கள் நடத்தையை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். திருமண உறவுகளுக்கு சில சவாலான நேரங்கள் இருக்கும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்துடன் சூழ்நிலையை கையாள முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமாக இருக்கும் சிம்மராசி என்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்வாய்ப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன அழுத்தம் உங்களை பாதிக்கும் சிம்மராசி என்பர்களே. குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படும். இந்த குழப்ப பிரச்சனையும் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். குடும்ப பிரச்சனை உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் சிம்மராசி என்பர்களே. சிறிது நேரம் அமைதி நிலவலாம். ஆனால் சூழ்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மாதம். கடினமாக உழைத்து உழைக்க வேண்டும். மனக்குழப்பத்தை குடும்ப பிரச்சனைகள் ஏற்படுத்தும். உங்களின் கல்வியில் படிப்பை திசை திருப்ப பார்க்கும் உங்கள் மனது. ஆகவே கவனமாக படிக்கவும். பிற்பகுதி நவம்பர் மாதம் பிற்பகுதியில் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். வெளிநாடு செல்வதிலும் வெற்றி பெறலாம். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்களுக்கு பரிகாரம். சிம்ம ராசியின் பரிகாரம் வந்து நீங்கள் வியாழன் அன்று வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஆனால் நன்கு நான்கு வாழைப்பழங்களை நான்கு வாழைப்பழங்களை ஒரு பிராமணர் அல்லது மாணவருக்கு சாப்பிட கொடுக்கவும். அடுத்தது சிம்ம ராசி என்பவர்களை பத்திராளி, குலதெய்வ வழிபாடு போன்றன நீங்கள் செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் சூரியன், சந்திரன் போன்ற கிரகங்களையும் பௌர்ணமி அன்று விடியற்காத்தலின்பி சூரிய நமஸ்காரமும் செய்வதுடன் பௌர்ணமி விரதம் இருப்பது, இல்லாட்டி பௌர்ணமி அன்று சந்திர பகவானை வணங்குவது, மூன்றாம் முறை பார்ப்பது போன்றவற்றை செய்து வாருங்கள், உங்களுக்கு நன்மை தரும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு எப்படி என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். நவம்பர் மாதம் கன்னிராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, தொழில், நிதி நிலைமை மற்றும் ஆரோக்கியம், கல்வி போன்றவற்றை பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு நவம்பர் மாதம் கலவையான பலன்கள் உண்டாகும். இந்த மாதம் உங்கள் உடல் நலம் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்களால் பாதிக்கப்படலாம் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். கன்னிராசி என்பர்களே, உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான அறிகுறிகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் எந்த நோய் தொற்றுக்கும் எளிதில் இரையாகலாம். எனவே கார்த்திகை மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள் கன்னிராசி என்பர்களே. தொழில் விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனாலும் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீர்கள். வியாபாரம் செய்வர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவீர்கள். உங்கள் வணிக கூட்டாளருடனான நல்லுறவில் காரணமாக, நல்லுறவு காரணமாக உங்கள் வணிகம் முன்னேறும் கன்னிராசி என்பர்களே. ஆனால் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும் இந்த நவம்பர் மாதம். இது வணிகத்தின் வேகத்தை குறைக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். குடும்ப வாழ்க்கை நல்ல சூழ்நிலை உருவாகும் வாய்ப்பு உள்ளது கன்னிராசி என்பர்களே. காதல் உறவுகளுக்கு நேரம் நன்றாக இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பதட்டம் மற்றும் மோதல் சூழ்நிலைகள் மோசமாகிக் கொண்டே இருக்கும். பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். திருமண உறவில் கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமையின்மை ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். முரண்பாடுகள், சண்டை சச்சரவுகளை கொடுக்கும் கன்னிராசி என்பர்களை. நிதி ரீதியாக மாதம் நன்றாக இருக்கும். வருமானம் வரும். அதே நேரத்தில் மாணவர்கள் கடினமான சவால்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். படிப்புக்காக வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைப்பது தாமதமாகும். மாணவர்கள் கடினமாக முயற்சி செய்வதன் மூலமே படிக்க முடியும். ஆகவே பரிகாரம், கன்னிராசிக்காரர்களுக்கான பரிகாரம், புதன்கிழமையன்று உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் சிறப்பான ரத்தினமான மரகத ரத்தினத்தை உங்கள் சுண்டு விரலில் அணியவும். அதாவது மோதிரத்தில் பதித்து மரகத ரத்தினத்தை சுண்டு விரலில் அணிந்து கொள்ளவும். சரியோ? அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன் என்பதை பார்க்கலாம். துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கை நிறைந்த மாதம் கார்த்திகை மாதம். உடல் நலம் மட்டுமன்றி நிதி விஷயத்திலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் துளாராசி என்பவர்களே. ஏனெனில் மாதத்தின் தொடக்கத்தில், நவம்பர் மாத தொடக்கத்தில் இருந்து திடீரென செலவுகள் சுமை உங்கள் மீது, செலவு சுமை உங்கள் மீது விழும். நீங்கள் கையாள்வது சவாலாக இருக்கும் செலவுகளை. உங்கள் வாழ்க்கையை பற்றி பேசுகையில் நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் சலசலப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து ஒரே இடத்தில் வேலை செய்வது சற்று கடினமாக இருக்கும் துலாம் ராசி என்பர்களே. ஆனால் உங்கள் கடின உழைப்பை தொடர்வீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் துளாராசி என்பர்களே. உல்லாச பயணங்கள் மூலம் வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். தொழில் ரீதியாக நவம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு கார்த்திகை மாதத்தின் நவம்பர் மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும் துளாராசி அன்பர்களே. திருமணமானவர்களுக்கு கார்த்திகை மாத ஆரம்பம் சிறப்பாக சிறப்பாக இருக்கும். உறவுகளில் அன்பு அதிகரிக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு பலவீனமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வந்துவோம்.
மாத பிற்பகுதியில், நவம்பர் நவம்பர் மாத பிற்பகுதி. சகோதரங்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படலாம். கடினமாக உழைக்க மாணவர்கள் தயாராக இருக்க வேண்டும். துளாராசி என்பவர்களே, சகோதரர்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படும். உடல்நல கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் துளாராசி என்பவர்களே, நீங்கள் சில நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் உடல் ரீதியான பிரச்சனைகளை குறித்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். துளாராசி என்பவர்களே, நவம்பர் மாத பலன். இதற்கான பரிகாரம் வந்து நீங்கள் சனிக்கிழமை என்று சனி சாலிசாவை ஓத வேண்டும். மற்றும் சனிக்கிழமை விரதம் இருப்பது, சனிக்கிழமையில் பெருமாள் கோயில் அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கி நாவல்பூ கொண்டு போய் வைத்து அல்லது நாவல்பூ மாலை கட்டிக்கொண்டே சிவ சனீஸ்வரனுக்கு கொடுத்து பிரகாரத்தை ஒன்பது தரம் வலம் வந்து வணங்கி வருவது நன்மை செய்யும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். இதுவரைக்கும் சப்ரோட்டன் வீடியோக்குள்ள இருக்க சிவப்புக்களை அந்த சப்ரோட்டனை கிளிக் பண்ணா சப்ரோட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கன் ஆல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணா என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். அனைவரும் பயன்படுத்த தொடர்ந்து பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி என்று இதில் இலவசமாக ஒரு கேள்வி மட்டும் இல்லை கேட்கலாம். இது Vasiragi Astrology YouTube channel. தொடர்ந்து பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் சாதகமாக இருக்கும். கார்த்திகை மாதமான இந்த உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் பாதி எப்படி இருக்கும், மாதத்தின் பிற்பகுதி எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்தா தெரியும் என்னென்ன பலன்கள் செய்யப்படும். மாதத்தின் முதல் பகுதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும் மாதத்தின் பிற்பகுதியில் விருச்சிக ராசி என்பர்களே, குடும்ப உறவுகளில் இனிமை இருக்கும். ஒன்றாக வாழ்வதன் மூலமும் கடுமையாக பேசாமல் இருப்பதன் மூலமும் சூழ்நிலைகள் கையாளலாம். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் பேச்சாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். தொழில் சம்பந்தமாக பேசினால் உத்தியோகத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். ஆனால் பார்த்து பேசவும், யோசித்து பேசுங்கள். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற நீங்கள் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும் விருச்சிக ராசி என்பர்களே. ஏனெனில் சில சமயங்களில் அவர்கள் உங்கள் மீது கோவப்படக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நம்பிக்கை உங்களுக்கு சவாலாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் பலவிதமான பலன்களை பெறுவார்கள். பலவிதமான பலன்களை பெறுவீர்கள். வியாபாரம் செய்வீர்கள் செய்பவர்கள் வியாபார முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்படும் விருச்சிக ராசி என்பவர்களை அன்பின் ஒரு பகுதி உங்கள் உறவை தக்க வைக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். காதல் உறவில் ஏற்றத்தாழ்வுகள் சண்டை வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பேந்து தெளிவும் ஏற்படும், மாறி மாறி வரும்.
திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சியை அடைவார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணையுடன் நல்ல சகவாசத்தை பெறுவார்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் சவால்களை கொண்டு வரும். மாணவர்கள் இந்த மாத தொடக்கத்தில் சவால்களை கொண்டு வரும் மற்றும் உங்களின் கவனம் சிதறும். மாத தொடக்கத்தில் வெளியூர் செல்ல விரும்புபவர்கள் வெளியூர் சென்று அங்கு பல வகையான ஆடம்பரங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் ஆடம்பரத்தை அனுபவிப்பீர்கள். இந்த மாதம் புதிய வாகனம் அல்லது விலை உயர்ந்த பொருள் வாங்கலாம் விருச்சிக ராசி அன்பர்களே. இதற்கான பரிகாரம் வந்து உங்களுக்கான ஏற்படுகின்ற பிரச்சனைக்கான தீர்வுக்கான பரிகாரம் வந்து நீங்கள் துர் ஸ்ரீ துர்கா கவசம் சொல்ல வேண்டும். செவ்வாய் உங்களின் அதிபதி என்பதால் துர்க்கையம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது நன்று. ஸ்ரீ துர்கா கவசம் சொல்ல வேண்டும் விருச்சிக ராசி என்பர்களே. தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்து நாலு ராசிக்காரர்களுக்கும் எப்படி.